Satyendranath Bose எனும் ஒப்பற்ற அறிவியல் மாமேதையை நாம் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஐன்ஸ்டீனை தெரியும் என்றால் போஸையும் தெரிந்திருக்க வேண்டும். குவாண்டம் இயற்பியல் துறைக்கு போஸ் ஆற்றிய தொண்டு அத்தகையது. குவாண்டம் மெக்கானிக்ஸ் துறையின் உட்பிரிவான குவாண்டம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இவரால் தான் உருவானது. இவர் விடுதலைக்கு முந்தைய பிளவுபடாத வங்கத்தில் பிறந்தார். ஒரு முறை கணிதத் தேர்வில் நூற்றுக்கு நூற்றி பத்து மதிப்பெண்கள் போஸ் பெற்றிருந்தார். ஒரே கணக்கை வெவ்வேறு முறைகளில் மிகச் சரியாக போட்டிருந்ததால் ஆசிரியர் கொடுத்த வெகுமானம் அது. கல்லூரியில் இயற்பியல் துறையில் தங்கப்பதக்கம் பெற்று தேறினார் இவர். கல்கத்தா மாநில கல்லூரியில் போஸ் பயின்ற காலம் வங்காளத்தின் அறிவியல் துறையின் பொற்காலம் என்றால் மிக இல்லை. இந்த காலத்தில்தான் மிகச்சிறந்த அறிவியல் அறிஞர்கள் உருவானார்கள். போஸுக்கு அறிவியலில் மட்டும் நாட்டம் இருக்கவில்லை. ஐந்து மொழிகளில் தேர்ச்சி பெற்றிருந்த போஸ் தலை சிறந்த இசை வல்லுநரும் கூட. ஐன்ஸ்டீனுக்கு மேக்ஸ் பிளாங்க்ஸ் ஹைப்போதிசிஸ் பற்றி ஒரு கட்டுரையை வெறும் ஆறு பக்கங்களில் போஸ் எழுதி அனுப்பினார். அதை படித்து ஐன்ஸ்டீன் அசந்து போனார். ஐன்ஸ்டீன் மற்றும் Satyendranath Bose இருவரின் பெயரையும் இணைத்து அந்த கட்டுரையை ஐன்ஸ்டீன் வெளியிட்டார். டாக்கா பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் பொறுப்புக்கு போஸ் விண்ணப்பித்திருந்தார். அவர் அப்பொழுது முனைவர் பட்டம் பெற்றிருக்கவில்லை. ஐன்ஸ்டீன் அந்த பல்கலைக்கு ஒரு கடிதம் எழுதினார். போஸை விட தலை சிறந்த ஒரு அறிவியல் அறிஞரை நீங்கள் காண முடியாது, அவரை பேராசிரியராக்கிக் கொள்ளுங்கள் என்று ஐன்ஸ்டீன் சொன்னார் என்றால் நீங்கள் போஸின் மேதமையை புரிந்து கொள்ளலாம். எண்ணற்ற பிரிவுகளில் தொடர்ந்து போஸ் ஆய்வு செய்து கொண்டே இருந்தார். ஐன்ஸ்டீன் பிளாங்க் ஆகியோரின் குவாண்டம் தியரி மற்றும் டிராக் ஹெய்சன்பர்க் ஆகியோரின் குவாண்டம் மெக்கானிக்ஸ் இரண்டுக்கும் அவருடைய பங்களிப்புகள் பாலமாக இருந்தது என்பது உண்மை. அவரின் நினைவாக போசான் என்கிற துகளுக்கு பெயரிடப்பட்டது. நீல்ஸ் போர் என்கிற நொபெல் பரிசு பெற்ற அறிஞர் ஒரு முறை ஒரு விழாவில் பேசிக் கொண்டிருந்தார். ஒரு இடத்தில் அவர் தடுமாறினார். போஸ் அதுவரை கண்களை மூடிக்கொண்டிருந்தார். நீல்ஸ் போர் போஸை நோக்கி, எனக்கு இங்கே தடுமாறுகிறது, நீங்கள் கொஞ்சம் விளக்க முடியுமா போஸ் என்று கேட்டார். கண்களை திறந்து விளக்கிவிட்டு மீண்டும் கண்களை மூடிக்கொண்டார் போஸ். அத்தகைய மனிதர் அவர். தாய்மொழியில்தான் அறிவியல் வழிக்கல்வி வழங்கப்பட வேண்டும். அப்படி வழங்கப்பட்டால்தான் பிள்ளைகளுக்கு அறிவு என்பது ஒழுங்காக போய் சேரும் என்று உறுதியாக நம்பிய அவரை நினைவு கூர்வோம்.